Praise the Lord. இந்த மே மாதத்தில் முப்பதாம் தேதி ஆகிய இந்த வியாழக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் சகரியாவின் புஸ்தகத்திலே நாலாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். The book of Zechariah chapter four verse nine. செருபாபேலின் கைகள் இந்த ஆலயத்துக்கு அஸ்திபாரம் போட்டது, அவன் கைகளே இதை முடித்து தீர்க்கும். அதினால் சேனைகளின் கர்த்தர் என்னை உங்களிடத்தில் அனுப்பினார் என்று அறிவாய். அல்லேலூயா. கர்த்தருடைய வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த இந்த சம்பவத்தை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது எருசலேம் தேவாலயம் கட்டி எழுப்பப்படுகிற ஒரு சூழ்நிலையில இந்த தீர்க்கதரிசி வந்து ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார். எருசலேம் தேவாலயம் ஏன் கட்டி எழுப்பப்பட வேண்டும்? எருசலேம் தேவாலயம் என்ன ஆகப்பட்டதுன்னா சாலமோனால கட்டப்பட்டது. ஆனால் பாபிலோனிய ராஜ்யம் என்ன செய்தார்கள்? இந்த இஸ்ரவேல் தேசத்தாரை சிறைப்பிடித்து போகும் பொழுது இந்த எருசலேம் தேவாலயத்தை அவர்கள் சுட்டெரித்து அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கி போட்டார்கள். அல்லேலூயா. ஆகவே இந்த ஜனங்கள் எல்லாரும் சிறை கைதிகளாக பாபிலோன்ல போய் அவங்க தங்கி இருக்கிறாங்க. நமக்கு அந்த சம்பவங்கள் தெரியும். தானியேல், எஸ்தர் இவங்கெல்லாம் தான் இங்கிருந்து சிறை கைதியாய் கொண்டு போகப்பட்டவர்கள் தான் பாபிலோனுக்கு, இல்லையா? ஆனா ஆண்டவர் என்ன சொல்லியிருந்தார்? ஏற்கனவே தேவன் ஏசாயா, எரேமியா தீர்க்கதரிசிகள் மூலமாக இப்படி நடக்கும், இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும், எழுபது வருஷம் நீங்க சிறையிருப்பின் நாட்கள் இருக்கும், எழுபது வருஷத்துக்கு பிறகு ஒரு ராஜா பாபிலோன்ல வருவாரு, அவருடைய பெயர் கோரேஸ், அவன் என்னுடைய தேவாலயத்தை கட்டுவான் என்று ஆண்டவர் ஏற்கனவே ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக தீர்க்க தரிசனமாக இதை சொல்லியிருந்தார். அதே மாதிரி நடந்துச்சு. பாபிலோனிய ராஜ்யம் வந்தது, இவர்களை பிடித்து கொண்டு பாபிலோனுக்கு போனார்கள். அது போகிற சூழ்நிலையில தேவனுடைய ஆலயத்தை அந்த சுற்றிலும் இருக்கிற மதில்களை எல்லாம் உடைத்து போட்டார்கள். அங்க இருக்கிற பாத்திரங்கள் எல்லாம் அவங்க பாபிலோனுக்கு கொண்டு போனாங்க. அதே மாதிரி ஆண்டவர் சொன்ன மாதிரி எழுபது வருஷம் அவங்க சிறையிருப்பு நாட்கள் முடிந்தவுடனே கோரேஸ் என்கிற ராஜா வருகிறார். அவர் சொல்றாரு, யாரெல்லாம் இஸ்ரவேலேருந்து வந்தீங்களோ நீங்க திரும்பி போகலாம், இனிமே நீங்க இங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு நான் அனுமதி கொடுக்கிறேன், நீங்க போங்க, போய் உங்க ஆலயத்தை கட்டுங்க என்று சொல்லி அவர் அநேக சலுகைகளை கொடுத்து அவர்கள் காரியத்தை வாய்க்க பண்ணினார் என்று நம்ம வாசிக்கிறோம். அப்பொழுது ஒரு ஒரு கூட்டத்தார் எருசலேமுக்கு வருகிறார்கள். அவர்களுக்கு இந்த செருபாபேல் என்பவர் ஒரு ஆளுநராக அவர் காணப்படுகிறார், ஒரு கவர்மெண்ட் லீடராக அவர் இருக்கிறார். எல்லாவற்றையும் ஒழுங்கு செய்து அந்த ஆலயத்தை கட்டுகிற ஒரு லீடர். அப்போ யெசுவா யோசுவா என்கிறவர் ஒரு ஒரு ஆசாரியனாக வருகிறார். அப்போ அவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து ஜனங்களை உற்சாகப்படுத்தி அந்த ஆலயத்தினுடைய அஸ்திபாரத்தை அவர்கள் போட்டு விட்டார்கள். எல்லாம் உற்சாகமா ஆலயத்தினுடைய அஸ்திபாரத்தை அவங்க போட்டுட்டாங்க. எழுபது வருஷத்துக்கு அப்புறமா இஸ்ரவேல் தேவாலயத்துக்கு வந்து இஸ்ரவேல் தேசத்துக்கு வந்து அந்த ஆலயத்தினுடைய அஸ்திபாரத்தை அவர்கள் போட்டார்கள். அதுக்கப்புறம் என்னாச்சு? அங்க இருந்த பயங்கரமான பிரச்சனைகள் வர ஆரம்பித்து விட்டது. பக்கத்துல இருந்தவங்க, அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் அந்த ஆலயத்தினுடைய வேலைப்பாட்டை நிறுத்தும்படி பல காரியங்களை தடையாக கொண்டு வந்தார்கள். அவங்களுக்கு விரோதமா மொட்டை கடிதாசி எழுதி போட்டாங்க. அவங்களுக்கு விரோதமா பலவிதமான பழி சொற்களை பேசினார்கள், என்னெல்லாமோ செய்தார்கள். அது நிமித்தம் இவங்க என்ன செய்துட்டாங்கன்னா சோர்ந்து போய் ஆலயத்தை கட்டுற பணியை விட்டுட்டாங்க. இப்போ ஆலயத்தினுடைய அஸ்திபாரம் மட்டும் போடப்பட்டிருக்குது, ஆலயம் கட்டுமான பணி நிறுத்தி விட்டது. அப்பொழுதுதான் கர்த்தர் இந்த ஆகாய் சகரியா என்கிற தீர்க்கதரிசியை எழுப்பி அவர்களோடு மறுபடியும் தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் பேசுகிறார். அப்பதான் இந்த வசனத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். செருபாபேலை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? செருபாபேலின் கைகள் இந்த ஆலயத்துக்கு அஸ்திபாரம் போட்டது. அவருடைய கைதான், அவருடைய தலைமையில தான் அந்த ஆலயத்தினுடைய அஸ்திபாரம் போடப்பட்டது. அப்ப ஆண்டவர் சொல்றார், அவன் கைகளே இதை முடித்து தீர்க்கும். அவனுடைய கைகளே இதை முடித்து தீர்க்கும், அவனே இதை செய்து முடிப்பான் என்று ஜனங்களையும் அதிகாரிகளையும் அங்கிருந்ததான லீடர்ஸையும் ஆண்டவர் என்ன செய்றார்? உற்சாகப்படுத்துகிறார். கர்த்தருடைய வேலையை செய்யும்படி அவர்களை உற்சாகப்படுத்துகிறார். ஆமேன். அதை தான் இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். சரி, இன்னைக்கு தேவன் இந்த வசனத்துல என்னோடு என்ன பேசுகிறார்? இந்த வசனத்தை மறுபடியும் வாசிக்கிறேன். செருபாபேலின் கைகள் இந்த ஆலயத்துக்கு அஸ்திபாரம் போட்டது, அவன் கைகளே இதை முடித்து தீர்க்கும். ஒருவேளை பிரியமானவர்களே, நீங்க ஒரு ஏதோ ஒரு காரியத்தை நீங்க ஆரம்பித்து அஸ்திபாரம் போட்டு அதுக்கு மேல என்னால பண்ண முடியல, ஒருவேளை அதுக்குரிய வசதிகள் எனக்கு இல்லை, இல்லை தடைகளா இருக்குது, இதுக்கு மேல என்னால பண்ண முடியலன்னு சொல்லி ஒருவேளை நீங்க சோர்ந்து போய் இன்னைக்கு காணப்படுறீங்களா? ஒருவேளை உங்களுடைய வீட்டினுடைய அஸ்திபாரத்தை நீங்கள் போட்டுவிட்டு இதுக்கு மேல எனக்கு கெட்ட திராணி இல்லையே, ஏதோ ஒரு லோன் கிடைக்கும்னு நினைச்சேன் ஆனா லோன் கிடைக்கலையே, இல்லை படிப்பு இவ்வளவு தூரம் நான் படிக்கணும்னு நினைச்சேன் ஆனா என்னால முடியலையே, இதோட என்னுடைய ஆசைகளை எல்லாம் நான் வெறுத்து விட வேண்டியதுதான் என்று சொல்லுகிறீர்களா? இல்லை பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்றாரு, உங்களுடைய கைகளே அதை முடித்து தீர்க்கும். அந்த வீட்டை நீங்களே கட்டி முடிப்பீர்கள். அந்த படிப்பை இல்லை அந்த உதவியை நீங்களே செய்து முடிப்பீர்கள். அந்த வேலையில நீங்க எந்த காரியத்தை நீங்க ஆரம்பிச்சீங்களோ அதை நீங்க செய்து முடிப்பீங்கன்னு ஆண்டவர் சொல்றார். ஹல்லேலூயா, ஆமேன். வேற யாராவது வந்து பண்ணட்டும், இதுமே என்னால பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்கல்ல, ஆண்டவர் சொல்றாரு, இல்ல, செருபாபேலுடைய கைகள் அல்லவா இதற்கு அஸ்திபாரம் போட்டது, அவனுடைய கைகளே அதை முடித்து தீர்க்கும்.
யார் ஆரம்பித்தார்களோ அவர்களுடைய கரங்களே அதை முடித்து தீர்க்கும். ஒருவேளை ஒருவேளை ஏழை எளியவர்களுக்கு உதவுகிற காரியம், இல்லை சபைகளை கட்டுகிற அந்த மாதிரி காரியத்துக்கு நீங்கள் அநேக காரியங்களை உற்சாகமாக நீங்கள் செய்து, ஆனால் நடுவில் எனக்கு வேலை இல்லை ஆண்டவரே, இனிமேல் என்னால் செய்ய முடியாது, நான் இவ்வளோ அனாதை பிள்ளைகளை நான் தாங்கினேன், ஆனால் இப்போ எனக்கு அந்த சக்தி இல்லை ஆண்டவரே, என்னால் முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு அந்த பலனை கொடுப்பார். கர்த்தர் அந்த அனுகூலமான வாசல்களை திறந்து கொடுப்பார். பிரியமானவர்களே, ஆண்டவர் செய்வார். குடும்பத்தில் நீங்கள் செய்கிற நற்கிரியைகளுக்கு உங்களுக்கு பலன் உண்டாக ஆண்டவர் செய்வார். நீங்க ஆரம்பித்த அந்த நற்கிரியை நீங்க செய்து முடிக்க தடைகள் வரத்தான் செய்கிறது. எந்த ஒரு நல்ல காரியத்தையும் நம்ம செய்யணும்னு நினைக்கும் போது முழு மனதோடு, நம்ம இருதயத்தின் முழு மனதோடு ஒரு நல்ல காரியத்தை செய்யணும்னு நினைக்கும் போது தடைகள் வரத்தான் செய்கிறது. எத்தனையோ ஏரியால இருந்து நம்ம எதிர்பார்க்காத இடத்துல இருந்தெல்லாம் நமக்கு தடை வருது. ஆனா நம்ம கைகளை நெகிழ விடக்கூடாது. ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமேன். அது ஒரு நல்ல காரியம் என்பதை நீங்கள் அறிந்து அதை செய்ய முற்பட்டபடினால் அதை செய்து முடிக்கிற திராணியை, அதுக்கு செய்து முடிக்கத்தக்க வசதிகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து அதை முடித்து தீர்க்க உதவி செய்வார். ஆமேன். விசுவாசிக்கிறீங்களா? இந்த வசனம் உங்களுக்காக தான் சொல்லப்படுகிறது என்பதை நீங்க அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் நம்முடைய இருதயத்தை அறிந்த தேவன். நம்ம என்ன நன்மை செய்தாலும் அதுக்கு தேவன் நமக்கு உதவியாக இருப்பார். பல பலவிதமான தடை வந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு உதவியா இருப்பார். பிரியமானவர்களே, ஊழியத்தின் பாதையில ஒருவேளை ஆண்டவர் எனக்கு ஒரு தரிசனம் கொடுத்தார், அந்த தரிசனத்தின்படி அநேக காரியம் நான் செய்கிறேன், ஆனா எனக்கு எவ்வளவோ சோர்வுகள் வருது, என்னால இதுக்கு மேல பண்ண முடியுமான்னு தெரியலையே, இதோடு நான் விட்டுருவேனோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கைகளே அதை செய்து முடிக்கும் என்று தேவன் சொல்லுகிறார். நீங்க ஆரம்பித்த காரியத்தை நீங்களே வெற்றியாக செய்து முடிப்பீர்கள். அதற்கு கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருந்து உங்களை நடத்துவார். அப்படியே விசுவாசிங்க. ஆண்டவர் இன்னைக்கு நம்மோடு பேசி இருக்கிறார். ஆமேன், அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? Zechariah நாலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். செருபாபேலின் கைகள் இந்த ஆலயத்திற்கு அஸ்திபாரம் போட்டது, அவன் கைகளே இதை முடித்து தீர்க்கும். அதனால் சேனைகளின் கர்த்தர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று அறிவாய். இந்த காரியத்தை கர்த்தர் செய்து முடிப்பார். கர்த்தர் உங்களை கொண்டே அதை செய்து அவர் முடிப்பார். ஆரம்பமான அற்பமா இருந்தாலும் சம்பூரணமாய் கர்த்தர் நம்மளை அதை முடித்து கொடுப்பார். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?